பெற்றுக்கொள்வோம், பயப்படாதே. மாற்கு பதினொன்று இருபத்தி நான்கு. ஆதலால் நீங்கள் ஜெபம்பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஜெபம் செய்வதில் கிறிஸ்தவர்களைப் போல யாருமே கிடையாது. நன்றாக ஜெபம் செய்வோம், மணிக்கணக்கில் ஜெபம் செய்வோம். ஆனால் ஜெபம் செய்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோமா என்றால் நூற்றிற்கு தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் நாம் பெற்றுக்கொள்வதே இல்லை. ஏனென்றால் பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஜெபம் செய்வதே இல்லை. நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டுமென்றால் பெற்றுக்கொள்ளத்தக்கதாகத்தான் ஜெபமும் செய்ய வேண்டும். ஆனால் நாம் செய்யும் ஜெபம் ஏன் இந்த அளவிற்கு வீணாக போகிறது? நாம் முதலில் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபிக்காமல் இருப்பதே நமது ஜெபம் பலனளிக்காமல் போவதற்கு காரணமாக இருக்கிறது. அந்த ஒன்றை பெற்றுக்கொண்டால் நமது ஜெபம் சரியான ஜெபமாக இருக்கும். நாம் எவ்வளவு ஜெபித்தாலும் நமது ஜெபம் வீண் போகாது. பரிசுத்த ஆவிதான் நாம் முதலாவது ஜெபத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஒன்றாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் தான் நமது ஜெபம் தாறுமாறானதாக இருக்கிறது. ஒன்றையும் பெற்றுக்கொள்ளாமல் ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுவது போல இருக்கிறது. பிலிப்பு என்பவன் சமாரியாவிலே இயேசுவை பற்றி பிரசங்கித்து ஏறக்குறைய சமாரியா பட்டணத்தையே கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தினான். எல்லோரும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டனர். இதை கேள்விப்பட்ட அப்போஸ்தலர்கள் பேதுருவையும் யோவானையும் சமாரியாவிற்கு அனுப்பி வைத்தனர். அவர்கள் இருவரும் சமாரியாவிற்கு வந்து பார்த்தபோதுதான் அந்த மக்கள் வெறும் ஞானஸ்நானம் மட்டுமே பெற்றிருந்தார்கள், பரிசுத்த ஆவியை பெறவில்லை என்பதை கண்டு கொண்டனர். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணினார்கள் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அவர்களும் பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் நாம் முதலாவது செய்ய வேண்டிய ஜெபமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இல்லாதவரை நமது ஜெபம் கூரையை கூட தாண்டாது. நீங்களும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாகவே தொடர்ந்து ஜெபியுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார். பயப்படாதிருங்கள். நீங்கள் செய்யும் ஜெபமும் பரிசுத்தமாக இருக்கும். உங்களை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் செய்கிற ஜெபம் தேசத்தையே அசைக்கும் ஜெபமாக இருக்கும். ஆமென்.